வீடியோ எடுக்கிறது
எல்லாருக்கும் வணக்கம். கடலூர் வேல்முருகன் திரையரங்கம் இன்னைக்கு படம் வெளியான மூணாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை.
அண்ணா, நீ பின்னாடி வாண்ணா.
ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லாரும் படம் பார்க்க வந்ததுக்கு முதல்ல உங்க எல்லாருக்கும் நன்றி. இது திரௌபதி 2. இது வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்த வீர வல்லாள மகாராஜரோட அவங்களோட வரலாறு, இந்த மண்ணோட வரலாறு.
கொஞ்சம் பின்னாடி அண்ணா, ஆடியோ ஜாக் போடணும் அண்ணா.
விழுப்புரத்தில் காடவராயர், சேந்தமங்கலம் தலைநகரை கொண்டு ஆண்ட சிற்றரசர் காடவராயர் அவரோட வரலாறு.
ஆடியோ ஜாக் மைக்கை கொடு. இங்க தம்பி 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 கொஞ்சம் கீழே கீழே கொஞ்சம் கீழே இருக்கு.
இது வந்து வீரம் செறிந்த மண்.
நெட் போட சொல்லிருங்க சரண.
இந்த மண்ணில் வந்து வெளியே இருந்து அந்நியர்கள் ஆட்சி எடுத்து படையெடுத்து இங்கே வந்து ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிறப்ப எப்படி நம்மளை மக்கள் எப்படி காத்தாங்க, இந்த தர்மத்தை எப்படி காத்தாங்கன்னு சொல்கிற ஒரு மிகப்பெரிய படைப்பு, வரலாற்று படைப்பு.
யாருண்ணா இது?
2 வருஷம் வந்து கிட்டத்தட்ட என் கூட ஒரு 500 தொழில்நுட்ப கலைஞர்கள் உயிரை கொடுத்து உழைச்சிருக்காங்க. இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கு எங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை, நம்ம வெளியீட்டு தேதியை வந்து கரெக்டாக முடிவு பண்ணதால நிறைய பிரச்சனைகளுக்குள்ள வந்து இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை திரும்ப படம் பரபரப்பாயிருக்கு. இந்த வெள்ளி சனி
தம்பி டிஸ்டர்ப் பண்ணாத.
ஒரு பெரிய படம் எங்க கூட வந்ததால கொஞ்சம் சின்ன சின்ன சிக்கல்கள் சறுக்கல்கள்லாம் சந்திச்சுட்டு இன்னைக்கு உங்களை எல்லாரையும் தேட்டரில் வந்து சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இது எல்லா தேட்டருக்கும் பரவணும். இன்னைக்கு காலையிலேருந்து ரிப்போர்ட் வந்திருக்கு. சேலத்தில் அக்ஷயன் ஒரு தேட்டரில் இன்னைக்கு நைட் 2 ஷோ, நாளைக்கு 3 ஷோ கன்ஃபார்ம் ஆயிருக்கு, புக் ஆயிருக்கு, ஹவுஸ்ஃபுல் ஆயிருக்கு. அதே மாதிரி ஈரோட்டில் வந்து 3 ஷோ ஹவுஸ்ஃபுல் ஆயிருக்கு இன்னைக்கு ஃபுல்லாக. திருப்பூர்லேருந்து ரிப்போர்ட் அந்த மாதிரி வந்திருக்கு. கோயம்புத்தூரில் ரொம்ப நல்ல ரிப்போர்ட்ஸ் வந்துட்டு இருக்கு.
கணேசன் கொஞ்சம்.
ஸோ எல்லா தேட்டர்லையும் இது பரவணும். இந்த திரௌபதியோட அவங்களோட அந்த தர்மத்தை காத்த அந்த பாய்ச்சல், அவங்க கொடுத்த அந்த தியாகம், தர்மம், வீரம், இதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்க எல்லாம் திரையரங்கு வந்து உங்க எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது நான் அந்த சமுதாயம் இந்த சமுதாயம் அப்படிலாம் பார்க்காம இது இந்த மண்ணுக்கான திரைப்படம், இந்த மக்களுக்கான திரைப்படம். இதை கொண்டு போய் தயவு செய்து மக்கள்கிட்ட சேருங்கன்னு உங்களை எல்லாரையும் தாழ்மையாக கேட்டுக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.